Swiss Tamil T V வழங்கும் இன்றைய சுவிட்சர்லாந்தின் முக்கிய செய்திகள்.
சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சுவிசேகர் பதிப்பகம். முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் தமிழர்களின் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் அச்சகம். அழைப்புதல்கள் முதல் பரிசு பொருட்கள் வரை அனைத்து அச்சு வேலைகளுக்கும் சுவிசேகர் பதிப்பகம். சூரிச் நகரில் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட்டின் நஹ் ஹில்ஃப வகுப்புகள் ஒன்று முதல் ஒன்பதாம் வகுப்பு வரையான பிரைமார், செகுண்டார் மற்றும் மெட்டல் ஷூலா இன்றே தொடர்பு கொள்ளுங்கள். மேத்தமெட்டிக்ஸ், டச், பிரெஞ்சாசிஷ் மேலும் பல வகுப்புகளுக்கு நாட வேண்டிய ஒரே இடம் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட்.
சுவிஸ் மற்றும் ஐரோப்பிய பங்குச் சந்தைகளில் சரிவு. சுவிட்சர்லாந்து மற்றும் ஐரோப்பிய பங்குச் சந்தைகளில் சரிவு நிலைமை பதிவாகியுள்ளது. பிரான்ஸ் ஜனாதிபதி இம்மானுவேல் மெக்ரோன் தேர்தலுக்கு அறிவித்துள்ள நிலையில் இவ்வாறு பங்குச் சந்தைகளில் நிச்சயமற்ற நிலைமை உருவாகியுள்ளது. அமெரிக்க டொலர் மற்றும் சுவிஸ் பிராங்கிற்கு எதிரான யூரோவின் பெறுமதியும் அழுத்தங்களை எதிர்நோக்கி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. பிரான்ஸ் ஜனாதிபதியின் தீர்மானம் அனைவரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பிரான்சின் தேர்தல் அறிவிப்பு பங்குச் சந்தைகளில் பாதகமான தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. சுவிஸ் அங்கோலாவிற்கும் இடையில் வரி உடன்படிக்கை. சுவிட்சர்லாந்திற்கும் அங்கோலாவிற்கும் இடையில் வரி குறித்து உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட உள்ளது. இரட்டை வரி அறவீடு தொடர்பில் இந்த உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. வரி உடன்படிக்கை குறித்து முன்வைக்கப்பட்ட யோசனைக்கு சுவிட்சர்லாந்து அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இருதரப்பு பொருளாதார உறவுகள் மற்றும் வரி அறவீடு தொடர்பில் இந்த புதிய உடன்படிக்கை அமுல்படுத்தப்பட உள்ளது. இந்த புதிய உடன்படிக்கை மூலம் இரு நாடுகளுக்கும் பல்வேறு வழிகளில் நலன்கள் கிடைக்கப்பெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த உடன்படிக்கை நடைமுறைப்படுத்தப்படுவதற்கு முன்னதாக இரு நாடுகளினதும் நாடாளுமன்றங்கள் இதனை அங்கீகரிக்க வேண்டுமென அறிவிக்கப்பட்டுள்ளது. டெல்லி சூரிச் நேரடி விமான சேவை ஆரம்பம். ஏர் இந்தியா விமான சேவை நிறுவனம் இந்தியாவின் டெல்லி நகருக்கும் சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகருக்கும் இடையில் நேரடி விமான சேவையை ஆரம்பித்துள்ளது. போயிங் எழுநூற்று எண்பத்தேழு ரக விமானங்கள் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வர்த்தக மற்றும் சுற்றுலா நோக்கங்களுக்கான பயணங்களுக்கு நிலவி வரும் அதிகளவான கேள்வியை கருத்திற்கொண்டு இந்த சேவை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. ஏர் இந்தியா விமான சேவை நிறுவனம் நூற்று நாற்பது விமானங்களின் மூலம் உலகின் சுமார் நாற்பது இடங்களுக்கு விமான பயணங்களை மேற்கொள்ள உள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழாம் ஆண்டிலிருந்து டெல்லி சூரிச் நேரடி விமான சேவை முன்னெடுக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
வாரத்திற்கு நான்கு தடவைகள் இந்த விமான சேவை முன்னெடுக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. திங்கள், புதன், வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரிச் டெல்லி விமான சேவை முன்னெடுக்கப்பட உள்ளது. இரவு எட்டு மணி ஐம்பது நிமிடம் அளவில் சூரிச்சிலிருந்து புறப்படும் இந்த விமானம் டெல்லியில் காலை எட்டு மணி ஐந்து நிமிடம் அளவில் தரையிறக்கப்பட உள்ளது. டெல்லியிலிருந்து பிற்பகல் இரண்டு மணி ஐந்து நிமிடம் அளவில் புறப்படும் விமானம் சூரிச்சில் ஏழு மணி பதினைந்து நிமிடம் அளவில் தரையிறக்கப்பட உள்ளது. ஏர் இந்தியா நிறுவனத்தின் போயிங் எழுநூற்று எண்பத்தேழு, எழுநூற்று எண்பத்தெட்டு விமானங்களில் இருநூற்று ஐம்பத்தாறு பயணிகள் பயணம் செய்ய முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஏர் இந்தியாவின் டெல்லி சூரிச் நேரடி விமான சேவையை அதிகாரப்பூர்வமாக ஆரம்பித்து வைக்கும் நிகழ்வு சுவிட்சர்லாந்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் சுவிட்சர்லாந்திற்கான இந்திய தூதுவர் மிரிடல் குமார், சூரிச் விமான நிலைய பிரதம நிறைவேற்று அதிகாரி மற்றும் முன்னணி விமான சேவை நிறுவனங்களின் உயர் அதிகாரிகள் உள்ளிட்ட பலரும் பங்கேற்றிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. குழந்தைகளின் உணவில் விளையாடிய சுவிஸ் நிறுவனம் நடவடிக்கை எடுக்க கோரிக்கை. குழந்தைகள் உணவுக்கு பிரபலமான சுவிட்சர்லாந்தை தலைமையகமாக கொண்ட நெஸ்லே நிறுவனம் மீண்டும் சர்ச்சைக்குள்ளாகியுள்ளது. அந்நிறுவன தயாரிப்பான செரலாக் என்னும் குழந்தைகள் உணவில் மோசடி செய்தது தொடர்பாக அந்நிறுவனம் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க முறைப்படி கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சில நாடுகளில் விற்பனை செய்யப்படும் நெஸ்லேவின் முன்னணி குழந்தைகள் உணவான செரலாக்கில் அதிக அளவு சர்க்கரை இருப்பது சுவிட்சர்லாந்தில் உள்ள பப்ளிக் ஐ மற்றும் International Baby Food Action Network என்னும் அமைப்புகள் மேற்கொண்ட ஆய்வுகளில் கண்டுபிடிக்கப்பட்டது. அதாவது அமெரிக்கா, ஐரோப்பா, சுவிட்சர்லாந்து மற்றும் ஜேர்மனி போன்ற நாடுகளில் சர்க்கரை சேர்க்காமல் இந்த தயாரிப்புகளை தயாரிக்கும் நெஸ்லே நிறுவனம் ஆசிய மற்றும் ஆப்பிரிக்க நாடுகளில் விற்கப்படும் செரலாக் தயாரிப்புகளில் அதிக அளவு சர்க்கரை சேர்த்து விற்பனை செய்கிறது ஆய்வுகளில் தெரியவந்துள்ளது. ஆகவே இப்படி ஒரே உணவுப் பொருளை வெவ்வேறு தரத்தில் விற்பனை செய்யும் நெஸ்லே நிறுவனம் மீது நடவடிக்கை எடுக்குமாறு பப்ளிக் ஐ மற்றும் International Baby Food Action Network ஆகிய அமைப்புகள் கோரியுள்ளன. அந்த இரண்டு நிறுவனங்களும் குறைந்த மற்றும் நடுத்தர வருவாய் கொண்ட நாடுகளில் நெஸ்லே நிறுவனம் மேற்கொள்ளும் நெறிமுறையற்ற மற்றும் நியாயமற்ற வர்த்தக செயல்முறைகளுக்காக அந்நிறுவனத்தின் மீது நடவடிக்கை எடுக்கக் கோரி சுவிஸ் பொருளாதார விவகாரங்களுக்கான மாகாண செயலகத்தில் முறைப்படி விண்ணப்பம் செய்துள்ளன. உக்ரைனுக்கான அமைதி பேச்சுவார்த்தையில் கையெழுத்திட மறுத்த நாடுகள். நிட்வார்டனில் உள்ள பர்கன்ஸ்டாக் ரிசார்ட்டில் உக்ரைன் அமைதி மாநாட்டில் கலந்து கொண்ட நாடுகளுக்கிடையில் கலவையான முடிவுகள் எட்டப்பட்டுள்ளன. ரஷ்யா மற்றும் சீனாவை தவிர நூறு நாடுகள் மற்றும் அமைப்புகள் கூட்டத்தில் பங்கேற்றிருந்தன. நூறுக்கு எண்பத்தி நான்கு பேர் கூட்டு அறிக்கையில் கையெழுத்திட்டுள்ளனர். குறித்த அறிக்கையில் அனைத்து அணுசக்தி நிறுவல்களும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்றும் உக்ரைனின் முழு இறையாண்மை கட்டுப்பாட்டின் கீழ் இருக்க வேண்டும் என்றும் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது.
உணவுப் பொருட்களை கொண்டு செல்லும் கப்பல்கள் கருங்கடல் பகுதியை சூழவுள்ள துறைமுகங்களுக்கு இலவச அணுகலை பெற வேண்டும் மற்றும் அனைத்து போர்க் கைதிகளும் பரிமாறிக்கொள்ளப்பட வேண்டும் எனவும் இடம்பெயர்ந்த உக்ரேனிய குழந்தைகளை திருப்பி அனுப்ப வேண்டும் எனவும் அழைப்பு விடப்பட்டுள்ளது. ஐக்கிய நாடுகள் சாசனம் மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டிற்கான மரியாதை ஆகியவை உக்ரைனில் ஒரு நிலையான அமைதியை கொண்டு வருவதற்கான அடிப்படையாக இருக்க வேண்டும் என்றும் அவர்கள் குறிப்பிட்டார்கள். உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி கூறுகையில், இந்த அறிக்கை அமைதிக்கான முதல் படியாகும் என தெரிவித்தார். ஆஸ்திரிய அதிபர் கார்ல் நெஹாமர் நிரந்தர அமைதியை பெறுவதற்கு சில கால அவகாசங்கள் தேவைப்படும் என்றும் ஐரோப்பிய ஒன்றிய ஆணையத் தலைவர் உர்சுலா வான் டெர் லேயன் குறிப்பிடுகையில் பொறுமையும் உறுதியும் தேவை என தெரிவித்திருந்தனர். ஆனால் இந்தியா, இந்தோனேசியா, மெக்சிகோ மற்றும் சவுதி அரேபியா போன்ற முக்கிய அணிசேரா நாடுகள் குறித்த அறிக்கையில் கையெழுத்திட தவறிவிட்டன. ஆர்கா வெடிப்பு சம்பவத்தில் உண்மையில் நடந்தது என்ன? ஆர்காவ் மாகாணத்தில் உள்ள நுஸ்பாமென் நகரில் பாரிய மர்மமான வெடிப்பு எதனால் ஏற்பட்டது என்பது குறித்து விசாரணைகள் இன்னும் இடம்பெற்று வருகின்றன. அடுக்குமாடி குடியிருப்புக்கு கீழே உள்ள நிலத்தடி கார் பார்க்கிங்கில் ஏற்பட்ட வெடிப்பு சம்பவத்தில் இருவர் உயிரிழந்தனர் மற்றும் பதினொன்று பேர் காயமடைந்தனர். இது பட்டாசு வெடித்ததால் ஏற்பட்டிருக்கலாம் என ஆர்காவ் போலீசார் தெரிவித்துள்ளனர். எனினும் ஒரு சிலர் இரண்டு டெஸ்லா கார்களின் பேட்டரி வெடித்ததினால்தான் ஏற்பட்டது எனவும் தெரிவிக்கின்றனர். கார் பேட்டரியின் வெடிப்பால் இவ்வளவு பாரிய சேதம் ஏற்பட்டிருக்குமா என்ற சந்தேகமும் வெளியிடப்பட்டுள்ளது. மேலும் தளத்திற்கு அருகில் கைப்பற்றப்பட்ட பிளாஸ்டிக் பாகங்கள் ஏ நான்கு வானவேடிக்கையின் பாகங்கள் என போலீசார் தெரிவிக்கின்றனர். இவை தொழில்முறை பட்டாசுகள் எனவும் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்களால் மட்டுமே பயன்படுத்தப்படும் சக்தி வாய்ந்தவை எனவும் தெரிவிக்கின்றனர். அவை பொதுவாக உரிமம் உள்ளவர்களுக்கு மட்டுமே வழங்கப்படுகின்றன எனவும் பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்ட கட்டிடங்களில் மட்டுமே அவ்வகை பட்டாசுகளை சேமிக்கப்பட வேண்டும் எனவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். அப்படியான பட்டாசுகளின் பாகங்கள் எப்படி இந்த கட்டிடத்துக்குள் வந்தது எனவும் போலீசார் விசாரித்து வருகின்றனர். மேலதிக விசாரணையில் ஈடுபட்டுள்ள கண்டோனல் வழக்குரைஞர் அலுவலகம் இதுவரை கிடைத்த முடிவுகளின்படி இது ஒரு திட்டமிட்ட செயலாக இருக்க வாய்ப்பில்லை எனவும் விபத்து சம்பவமாகவே இருக்கக்கூடும் எனவும் தெரிவித்துள்ளது. எது எவ்வாறாயினும் குறித்த வெடிப்பு சம்பவத்தின் பின்னர் அக்கட்டிடத்தில் இருந்து வெளியேற்றப்பட்ட பல குடும்பங்கள் இன்னும் அவர்கள் குடியிருப்புகளுக்கு திரும்பவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. உக்ரைன் அமைதி மாநாட்டில் இருந்து இடைநடுவில் வெளியேறிய தலைவர்கள். நிக்வால்டனில் உள்ள பர்கன்ஸ்டாக் ரிசார்ட்டில் உக்ரைன் அமைதி மாநாட்டில் பங்கேற்க வந்த பல நாடுகளின் தலைவர்கள் இறுதி வரை அதில் பங்கேற்காமல் முன்கூட்டியே புறப்பட்டுச் சென்றுள்ளனர். அமெரிக்க துணை ஜனாதிபதி கமலா ஹாரிஸ், பிரான்ஸ் ஜனாதிபதி இம்மானுவேல் மக்ரோன், ஜப்பானிய பிரதமர் புமியோ கிஷிடா உள்ளிட்டவர்கள் நேற்று காலை மாநாடு தொடங்கி சில மணி நேரங்களுக்கு பின்னர் வெளியேறினர். ஜேர்மன் அதிபர் ஓலாஃப் ஸ்கோல்ஸ் நேற்று காலை மீண்டும் பெர்லினுக்கு திரும்பிச் சென்று விட்டார். இருப்பினும் அவரது பிரதிநிதிகள் மாநாட்டில் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
உக்ரைன் போர்க்கைதிகளை விடுவிக்க கோரி லூசர்னில் பேரணி. நிட்வால்டனில் உக்ரைன் அமைதி மாநாடு இடம்பெற்ற நிலையில் உக்ரேனிய போர் கைதிகளை விடுவிக்க உலகளாவிய முயற்சிகள் மேற்கொள்ளக் கோரி கவனயீர்ப்பு போராட்டம் ஒன்று நடத்தப்பட்டுள்ளது. லூசர் ரயில் நிலையத்தின் முன்பாக சனிக்கிழமை பிற்பகல் இரண்டு மணியளவில் இடம்பெற்ற இந்த போராட்டத்தில் இருநூறு பேர் வரை பங்கேற்றனர். போராட்டத்தில் பங்கேற்ற பலர் உக்ரேனிய கொடிகளுடன் காணப்பட்டு அதேவேளை உக்ரேனிய போர் கைதிகளை காப்பாற்றுங்கள் என்று எழுதப்பட்ட சேர்க்களையும் அணிந்திருந்தனர். குறித்த போராட்டத்தில் போர் கைதிகளுக்காக ஒரு நிமிட அமைதியும் கடைபிடிக்கப்பட்டது. சுவிஸில் வாகன போக்குவரத்து நெரிசல் அதிகரிப்பு. சுவிட்சர்லாந்தில் வாகன போக்குவரத்து நெரிசல் அதிகரித்துள்ளது. கடந்த ஆண்டில் நாட்டின் பிரதான தேசிய பாதைகளில் நாற்பத்தெட்டாயிரத்து எண்ணூற்று ஏழு மணித்தியாலங்கள் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டுடன் ஒப்பீடு செய்யும் போது இந்த போக்குவரத்து நெரிசல் நிலைமையானது இருபத்தி இரண்டு புள்ளி நான்கு வீதம் என தெரிவிக்கப்படுகின்றது. சுவிட்சர்லாந்து போக்குவரத்து சாலைகளில் இருபத்தொன்பது புள்ளி ஆறு பில்லியன் கிலோ மீட்டர் தூரம் வாகனங்கள் பயணித்துள்ளன. சுவிஸ் தமிழ் உறவுகளுக்கு நன்றி. தினமும் எங்களது செய்திகளை மறக்காமல் பார்க்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவினை வழங்குங்கள்.